அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு வந்து இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பில் நானூற்றி ஐம்பது வீட்டுமனைகளை கொண்ட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவுங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் ஃபேஸ் ஒனில் நூற்றி இருபத்தி ரெண்டு ஃப்ளாட் வந்து கம்ப்ளீட்டாக சேலுங்க. ஃபேஸ் டூவில் ஒன் நைன்ட்டி த்ரீ பிளாட்டுங்க டோட்டலாக கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட்டுங்க. இப்போ ஃபேஸ் த்ரீயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி இருபத்தாறு பிளாட் இப்போ வந்து சேலுக்கு வந்திருக்கு. டிடிசிபி ரேராக அப்ரூவல் இருக்குங்க. உங்களுக்கு பேங்க் லோன் வேணாலும் செவன்ட்டி பர்சன்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்குங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும். இந்த ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பிளாட்டுக்கு மேலே வந்து புக் ஆகிடுச்சுங்க ப்ரீ புக்கிங்கில். என்ன காரணம்னா ப்ரீ புக்கிங் ஆஃபர் போயிட்டுருக்குங்க. இப்போ வந்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆஃபர் ப்ரைஸ் என்ன, இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டு மனையை வந்து பார்த்தீங்க வாங்கும் பொழுதே நீங்கள் ஒரு லாபத்தோடு வாங்கலாங்க. ஏன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கிறதுனால. அதனால் நீங்கள் வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்தமான ஒரு அற்புதமான வீட்டு மனையை தேர்வு செஞ்சுக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே ஏற்ற இடம். இந்த இடத்துல ஒரு ஐம்பது வீடுகள் வந்ததுனாலுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் ரெண்டு மூணு மடங்கு விலையேறிடுங்க. இந்த வீட்டு மனையில் என்னென்ன வசதிகள் பண்ணித்தரோம் அப்படின்னா என்ட்ரன்ஸில் ஆர்ச்சி, கேட்டு, ஏழு அடி ஹைட்டு காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அடி முப்பது அடி மற்றும் இருபத்தி மூணு அடி அகல தார் சாலை. தார் சாலையோட ரெண்டு பக்கம் உங்களுக்கு காங்கிரீட்டாலான ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்துட்றோம். வீட்டு மனை பிரிவின் அனைத்து தெருக்களுக்கும் இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வீட்டு மனைக்கும் பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துட்றோம். அனைத்து தெருக்களுக்கும் மரக்கன்றுகளை வச்சு நம்மளே மூன்று ஆண்டுகளுக்கு பராமரித்து கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டரை ஏக்கர் பரப்பளவில் மரகத பூஞ்சோலை அப்படிங்கிற கவர்மெண்ட்டோட ஒரு ஸ்கீமில் பார்க்கோட டெவலப்மெண்ட்டும் நடந்துகிட்ருக்குங்க. இவ்வளோ வசதிகளோட ஒரு வீட்டுமனை பிரிவு பட்ஜெட் விலைக்கு உங்களுக்கு சேலம் மாவட்டத்தில் கிடைக்காது. அதனால் ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக வீட்டுமனையோட விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டுமனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.